மிதுன ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் புத்திக்கு அதிபதியானவர் சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பராசியில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் குரு வந்து அமர்ந்திருக்கிறார். அவருடைய ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் பல அற்புதங்களை செய்யுங்க. துன்பங்களை அனைத்தையுமே குறைத்து முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குது. கஷ்டத்தை தடுக்குங்க. அதே போல பத்தில் சுக்கிரன் உச்சம், சகாயஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். மிக முக்கிய இடங்களான ஐந்தாம் இடமும் ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பலப்படுது. தொழில் முன்னேற்றம் உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பது, சனி ஆட்சி முன்னேற்றம் பெற்றிருப்பதும் சிறப்பான பலன்களை செய்யக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் சஞ்சரிக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல மிதுன ராசினியர்கள் பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்கள் சிறப்பான நன்மையை பெற இருக்காங்க. அவர்கள் எதிர்பார்த்த பதவி நிச்சயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாம ஜென்ம ராசியில் குரு, தனஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை அமைந்திருக்கிறது. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் சில தருணங்கள்ல பிறர் உதவியை நீங்கள் நாட வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்கு என்பதை தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால குடும்ப பொறுப்புகள்ல அதிக அலைச்சலும் கவலையும் ஏற்படக்கூடும். அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு ஒரு தடங்கல்கள், தாமதங்கள், குழப்பங்களுக்கு பிறகே வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பது, ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரனும் சஞ்சரிப்பதால் அதிகாரிகளுடன் கண்டிப்பு பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்துங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்பொழுது வளைந்து கொடுத்தால் தான் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்பதை மனதில் நிறுத்தி நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருந்தாலே போதுமானதாக இருக்குங்க. யாருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிட வேண்டாங்க. அதே போல உணர்ச்சி வசப்படுவதையும் திடீர் முடிவுகளையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒரு நேரமாக தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் பொறுமையுடன் வளைந்து கொடுத்தால் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சந்தை நிலவரத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது மிகவும் அவசியங்க. அதே போல் சந்தையில் நியாயமற்ற கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்களும் ஒத்துழைக்க மறுக்கும். கூட்டாளிகளும் பல பிரச்சனைகளை கூட்டாளிகளினாலும் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இது மாதிரியான நேரங்கள்ல உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக பொறுமையாக நீங்கள் சூழ்நிலையை கையாளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள கோவிலுக்கு சென்று நவகிரகங்கள்ல புதன் பகவானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.